ஹாய் மக்களே, வணக்கம். அங்கே பாருங்கள், நம்ம வந்து தீபாவளிக்காக பர்ச்சேஸ் பண்ண இடம் தான் நம்ம வலங்கைமான் வெடிக்கல. வலங்கைமான்லேருந்து வெடி வாங்கினோம். இது வந்து தீபாவளிக்கு நாம வாங்கின பர்ச்சேஸ். இதோட வெடியோட நான் ஃபுல்லையும் காமிக்கிறேன், ஃபுல் வியூவையும் காமிக்கிறேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வெடியோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. பாருங்கள், ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். ஒத்த வெடியிலேருந்து ஆரம்பித்து லட்சுமி, லட்சுமிலேருந்து லட்சுமி சின்னது பெருசு, அதுக்கு மேலே பெருசு, யானை சின்னது, யானை அதுக்கு மேலே பெருசு. ஃபுல்லாக வந்து எல்லா வீடியோ எல்லா வெடியும் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பாருங்க நண்பர்களே. இதில் ஏமாத்தலாம் சொல்லல, உங்களோட கெஸ்ஸிங் சொல்லுங்கள் நண்பர்களே, எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வெடியோட ரேட்டுன்ட்டு. அதே மாதிரி மாப்பிள்ளை வெடின்னு சொல்லுவாங்க, பெருசு, குப்பை வெடி, பேப்பர் வெடி, லட்சுமி பெருசு. அப்படியே ஃபுல்லாக அங்கே பாருங்கள் நண்பர்களே. ஓகேவா? டன். இது வந்து இதுக்கு மேலே இன்னும் ஒரு ரெண்டு மூணு சாக்கு இருக்குது. ரெண்டு மூணு சாக்குல இன்னும் ரெண்டு மூணு பை இருக்குது. அதை எடுத்து உள்ளே கொஞ்சம் உள்ளே வச்சுருக்கேன், எல்லாத்தையும் போட்டு வேணான்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இந்த வீடியோவோட ப்ரைஸு எவ்வளோ இருக்குன்னு, இது எங்கே வாங்கினது, நம்ம வலங்கைமானில் வாங்கினது, நீங்களே சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த இது ஒர்த்தா அப்படின்ட்டு. இன்னும் ஒரு நாலு பாக்கெட்டு வந்து இது நான் பிரிக்காமல் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் பிரித்து திரும்ப வந்து சாக்கில் கட்டுறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து இந்த தீபாவளியை நீங்கள் ஜாலியாக ஹாப்பியாக வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். அப்படியே நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. ஓகே, சூப்பரில் happy Deepavali, advance happy Deepavali நண்பர்களே. இங்கே பாருங்கள் நண்பர்களே, எல்லா வெடியும் காமிக்கிறேன். இதெல்லாம் பெரிய சைஸு. இதெல்லாம் ஒரு பே ஒரு பேப்பர் வெடி வெடிச்சாலும் போதும், வீடெல்லாம் ஃபுல்லாக நொங்கிடும்.